பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவங்க தலைமையில வந்து இந்த பணி நடந்து கொண்டிருக்கு. எழும்பூர் கான்ஸ்டியூன்சி இப்போ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு இவங்க இருக்கிற மாதிரி இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களோட அசிஸ்டன்ஸோட போய் குறிப்பாக நம்ம வந்து 11 எழும்பூர் தனி தொகுதியில் குறிப்பாக 92வது பார்ட்டை நான் பார்வையிட்டேன். இந்த மாதிரி 16 சட்டமன்ற தொகுதிகள்லையும் 3 நாடாளுமன்ற தொகுதிக்கான இந்த பணி நடந்து கொண்டிருக்கு. இது இன்னைக்கு 1/4/2024 தொடங்கி 13/4/2024 முடியுங்கிறது எங்களோட அனுமானம். ஸோ நாளொன்றுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் மொத்த வாக்காளர்கள் 17/3/2024 வரை இருக்கக்கூடிய வாக்காளர்களின் எண்ணிக்கை 39,25,144. இதில் ஆண்கள் 19,28,461, பெண்கள் 19,95,484, மூன்றாம் பாலினத்தவர் 1,199. ஸோ ஆக மொத்தம் நம்ம நாளொன்றுக்கு 3,27,000 படிவங்கள் கொடுக்கணும். இந்த படிவங்கள் வந்து நம்ம அவங்களுக்கு எங்க அவங்களோட பூத் இருக்கு, அவங்க பேர் பட்டியல் அந்த பார்ட்ல எங்க இருக்கு, அதெல்லாம் இருக்கு. அதோட சேர்ந்து இந்த வாக்காளர் கையேடு இதையும் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு கையேடும் கொடுத்துட்டு இருக்கோம். இது நேரடியாக அரசே அந்த தேர்தல் ஆணையத்தின் ஆணையின்படி பண்றது. சென்னையில் ஏற்கனவே நான் சொன்னபடி 938 இடங்களில் 3726 போலிங் ஸ்டேஷன்ஸ் இருக்கு. இந்த போலிங் ஸ்டேஷன்ஸை நம்ம வந்து ஒரு மண்டல அலுவலர்னு 299 மண்டல அலுவலருக்கு நம்ம இதை டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். இந்த பணிக்கு எல்லாரும் கேட்பாங்க பல்ஸ் போலியோனா எவ்வளோ பணியாளர்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 364 கண்காணிப்பாளரும் 3719 களப்பணியாளர்களும் ஆக மொத்தம் 4083 களப்பணியில பணியாளர்கள் நாளொன்றுக்கு 3.27 லட்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. வாக்காளர்களுக்கும் தேவையான டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் இந்த நேரத்தில் நாங்கள் வந்து அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுவோம். ஏற்கனவே உங்களுக்கு டோட்டல் இந்த இஷ்யூ பற்றி தெரியுங்க. நம்ம இது வரைக்கும் பணப்பட்டுவாடா தடுப்பது போன்ற இது வந்து 9.13 கோடி ரூபாய் அளவிற்கு பணம் ஒரு 3.35 கோடியும், தங்கம் வந்து 5.55 கோடியும், இதர தொகை ஆக மொத்தம் 9.13 crores நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது இல்லாமல் நமக்கு கேண்டிடேட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், வட சென்னையில் 35 நபர்களும், தென் சென்னையில் 41 நபர்களும், மத்திய சென்னையில் 31 நபர்கள். ஸோ அதனால நமக்கு பேலட் பாக்ஸ் வந்து சென்னையில் சென்ட்ரலில் 2, சென்னை சென்ட்ரலில் 2 பேலட் பாக்ஸு, நார்த்தில் 3, அதே மாதிரி சவுத்துலையும் 3 பேலட் பாக்ஸ்.
ரெண்டு நார்த்தில் 3 3, சவுத்துலேயும் 3.
அது இது பண்ணும். அந்த பணிகளுக்கு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இந்த பணியாளர்கள் தேவையான பணியாளர்கள் நமக்கு ரிசர்வ் சேர்த்து 20,016 பணியாளர்கள்னு கணக்கீடு பண்ணி 19,397 பணியாளர்கள் கணக்கீடு பண்ணி 2 ட்ரைனிங்லையும் அந்த பணிகள் முடிக்கப்பட்டு இப்போ தற்பொழுது நமக்கு 20,016 பணியாளர்கள் அடையாளம் காட்டப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கான ரேண்டமைசேஷன் கொடுப்போம். ரேண்டமாக அவர்களுக்கு எந்த பணிங்கிறது இன்று ஈவினிங் நம்ம வந்து ரிப்பன் பில்டிங்ல பண்ணுவோம். அதே மாதிரி கூடுதலாக இப்போ வந்து எல்லா தொகுதியிலும் கூடுதல் பேலட் பாக்ஸ் தேவைப்படுது. அந்த பணி நாளை காலத்தால 11 மணி அளவில் இது எல்லாமே அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகளுக்கு முன்னிலையில நடக்கும். இதுதான் இன்னைக்கு எங்களோட தகவல்.
சென்னையில் எத்தனை வாக்குச்சாவடிகள் பதட்டமானவை சார்?
ஏற்கனவே நான் அதை பல முறை சொல்லிட்டேங்க. 579ங்கிறது வல்னரபிள்னுங்கிறது வந்து அதுல வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணி ஓட்டு போடலாம் அப்படிங்கிறது வல்னரபிள்னு வரும். கிரிட்டிக்கல்னுங்கிறது வந்து பல்வேறு வரையறைகள் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு கிரிட்டிக்கல்னுங்கிறது வந்து என்னன்னா ஒரு 90 விழுக்காடுக்கு மேல வாக்கு பதிவானது, அது மட்டும் இல்லாம 75 விழுக்காடு ஒரே நபருக்கு பதிவானது, இல்லையா 10 விழுக்காடுக்கு குறைவாக பதிவானது, இல்லையா வந்து அன்னைக்கு வாக்குச்சாவடிகள்ல கடந்த தேர்தலில் ஏதாவது சண்டை சச்சரவு ஏற்பட்டது, அந்த மாதிரி டெக்னிக்கலி நமக்கு போன எலெக்ஷன்ல ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த கிரிட்டிக்கல் போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து நாங்க தானா முடிவெடுக்க மாட்டோம். தேர்தல் பார்வையாளர்கள் வந்ததினால் அவர் அடுத்த 2-3 நாட்களுக்கு டெபினட்டா கூடுதலாக இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடிகள் கண்டறிந்து ஏற்கனவே வல்னரபிள்னு நம்ம கண்டறிந்திருக்கோம். ஸ்லம் பாக்கெட்டு யாராவது இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய பாக்கெட் 579, 18 மற்ற இதர கிரிட்டிக்கல்னு இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். பட் இந்த ஆக்சுவல் கிரிட்டிகாலிட்டி பார்வையாளரோட ஒப்புதலோட இந்த வார கடைசிக்குள் வெளியிடப்படும். அதுக்கு தேவையான சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் மற்றும் நம்மளோட காவல்துறை போன்றவை அனைத்தும் இருக்கும். மைக்ரோ அப்சர்வர்ஸும் அதுக்கு போடுவோம். That is அந்த இடத்துக்கான அந்த பகுதிக்கான பார்வையாளர் அப்படின்னு ஒன்று கூடுதலாக போடுவோம்.
பொதுவாக இங்கே வட சென்னையில் அதிக அளவு பிரச்சனை நடக்குது நாமினேஷன் அப்போல்லாம் அரசியல் கட்சிகள், அங்கே எதனா கூடுதலாக கண்காணிக்கப்படுமா?
இல்லை, எல்லா இடத்துலைங்க தேர்தல்னுங்கிற போது எதையுமே நம்ம லைட்டாக எடுத்துக்க முடியாது. ஏனென்றால் எந்த ஒரு சிறு தவறு நடந்தாலும் பால் தெரிஞ்ச மாதிரி. ஸோ சப்போஸ் நம்ம அதனால்தான் நான் எங்களோட அதிகாரிகளுக்கு பயிற்சிக்கு தனி கவனம் செலுத்துறோம். ஏனென்றால் ஒரு இயல்பான நடக்கக்கூடிய தவறுனாலும் ரீபால் வரலாம். ஸோ அதனால அவங்களுக்கு பயிற்சி அளிக்கிறோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல நிறைய இடத்துல நமக்கு வாக்குவாதங்கள் தான் போச்சே தவிர்த்து எண்ட் ஆஃப் the டே அவங்க திருப்தியாக போயிட்டாங்க, யாரும் ரிஜெக்ஷன் கிடையாது. அந்த மாதிரி சிலது முன்னாடி வரணும் பின்னாடி வரணும், அதெல்லாம் வந்து செப்பரேட்டாக அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. பட் அதே நேரத்தில் இந்த மாதிரி பகுதிகளில் கூடுதலாக டெஃபினட்டாக நம்ம காவல்துறை ஆணையாளர் மதிப்புக்குரிய சந்தீப் ராய் ராட்டோர் அவர் தலைமையில் நோடல் ஆபீசர்னு தேர்தலுக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பார்வையாளர்களும் ரவுண்டு வந்துட்டே இருக்காங்க. அவர்களும் ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க, இந்த பகுதியில் நீங்கள் கூடுதலாக போடணும், அதுக்கு தேவையான நம்மளோட காவல்துறையும் இருக்கு, அதை மத்திய காவல் படையினரும் வந்திருக்காங்க. தேவையான அனைத்து ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இந்த வியாபாரிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க, 50,000 முதல் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் உயர்த்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது நிறைவேறப்படலை அப்படின்னு சொல்லி இப்போ கூட ரீசெண்டாக சொல்றாங்க. அவங்க தொடர்ந்து போராட்டம் நடத்த போவதாக சொல்றாங்க. இது எப்படி நீங்க பண்ண போறீங்க?
இல்லை, இது வந்து தேர்தல் ஆணையத்தோட இதுங்க. இந்த நேரத்தில் நாங்கள் எப்போவுமே ரொம்ப ஹியூமேனாக நியாயமான ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டோ இல்லை உடல்நல குறைவோ அந்த மாதிரி சம்பவங்கள் வரும்போது அந்த விரைவு படையாக இருக்கட்டும், ஸ்டாண்டிங் படையாக இருக்கட்டும், உடனடியாக அந்த ரீசன்ஸை உடனடியாக அந்த ஹையர் லெவலில் எஸ்கலேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம். பட் எங்களுக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. நம்ம தேர்தல் ஆணையத்தை மீறி நாங்கள் வந்து இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்கிறது எங்களுக்கு அந்த பவர்ஸ் கிடையாது. பட் அதே நேரத்தில் நம்ம எல்லாருக்கும் கைடு பண்ணுறோம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆதாரத்தோட போகிறது ரொம்ப அத்தியாவசியமாக தேவை. இப்போ கோயம்பேடு மார்க்கெட்டில் 1 லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆகுதுன்னா 2 ட்ரிப்பாக அடிக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கும் நாங்கள் கைடு பண்ணுறோம். பட் அதே நேரத்தில் அவங்க காரணங்கள் காட்டும்பொழுது, குறிப்பாக பல காரணங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா கல்யாணத்துக்கோ இல்லை மெயினாக மருத்துவ செலவினத்துக்காக கொண்டு போகும்போது உடனடியாக அந்த ஒரு கூட்டுக்குழுவே இருக்குது. ஏதாவது பிடிப்பட்டால் இம்மீடியட்டாக இன்கம் டேக்ஸு, பேங்க்கு, அதுக்கப்புறம் நம்மளோட வருவாய்த்துறை மற்றும் கார்பரேஷன் போன்ற ஒரே இதில் போயிடுறது. ஆனால் முடிந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ ஹியூமனாக நியாயமானவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பண்ணுறதுக்கு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கியிருக்கோம்.
சார், இந்த பூத் பணியில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் வந்து தொடர்ச்சியாக வராத காரணத்தினால அவங்களுக்கான நம்ம ஒரு நோட்டீஸ் தான் அனுப்புறோம், நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கிற மாதிரி
இல்லை, அது ரொம்ப நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேங்க. ஆசிரியர்களும் எங்களோட நண்பர்கள். நீங்கள் ஏதோ போட்டு எங்கள் ஃபோட்டோ போட்டு காரணம் கேட்டு விளக்கன்னு இல்லை. 19,397 பேர் தேவை. முதல் ட்ரைனிங்லேயே 87 விழுக்காடு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த அரசு அதிகாரிகள், ஆசிரியராக இருக்கட்டும், கல்லூரியோ மற்ற துறையினருக்கும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். என்னால் இது வரைக்கும் முதல் ட்ரைனிங்கில் அவ்வளோ வரமாட்டாங்க. அதே மாதிரி சப்ளிமெண்டரி ட்ரைனிங்லையும் தேவையானவர்கள் வந்துட்டாங்க. பல பேர் சப்போஸ் ஹார்ட் ட்ரபிள் இருக்கு இல்லையா, வந்து டெலிவரிக்கு போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ரேஷன்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி அவங்க குடும்பத்திலே ஒரு கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற போது நாங்களும் நியாயமான ரீதியில ஒரு கமிட்டி போட்டிருக்கோங்க. வெறும் அந்த எக்ஸம்ஷன் கமிட்டி மூலம் பண்றோம். 1500 பேர், 20,000 பேர் வந்துட்டாங்க, 1500 பேர் வரல. ஏன் நாங்கள் கேட்குறோம்னா இயல்பாக சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள்ட்ட கேட்டிருக்கோம். பலர் தன்னோட விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. விளக்கம் நியாயமான விளக்கமாக இருந்தால் அதற்கு மாற்று ஏற்பாடு செய்யப்படும். Thank you, thank you.
நன்றி.
இல்லை யாராவது மிஸ் பண்ணவங்க யாராவது எடுத்துருங்க, யாரோ ஒருத்தங்க. Thank you so much.
Visuals வாங்கிட்டோம் Sir, visuals வாங்கிட்டோம்.
Thank you.
Thank you sir.